வண்டியை பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு கேபின் கழுவி விட்டுட்டு இன்றைக்கி பார்க்கலாம் பொழுது நமக்கு எப்படி அமையுது என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி லோடு ஏற்ற கிளம்புவோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். துணி காய வைக்கிறதுக்கு கொடி வண்டியில் கட்டிட்டேன். துணி காய குளிச்சுட்டு வந்துட்டேன் இல்லையா, துணி காய வைக்கணும். ஏன்னா சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா வண்டிக்குள்ளே காயாது, நல்லா அந்த ஈர வாசனை அப்படியே அடிக்கும், ஒரு மாதிரி முக்கல் வாசனை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மெஸ்ஸுக்கும் இரும்பு வலைக்கும் வண்டிக்கு சேர்த்து இழுத்து கட்டிட்டேன். கவுரு கட்டிட்டு காய வச்சுட்டேன். இப்போ வந்து அண்ணன் போய் குளிச்சுட்டு வரதுக்கு போகிறாரு. அதுக்குள்ளே அது காஞ்சிரும், அவருக்கான இடத்த ஒதுக்கணும். காய வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் காயலை. துணி எடுத்துடலாமா? லோடு நமக்கு ரெடி ஆயிடுச்சு, லோடுக்கு போகணும். துணி எடுத்துட்டு கவுத்து அவுத்து இங்கே வச்சிடலாம். ஏன்னா திருப்பி இதே இடத்துக்கு நம்ம வருவோம். அதனால் இங்கேயே அந்த கவுரு வந்து இந்த கம்பிலே சுருட்டி வச்சிருவோம். எல்லாம் எடுத்து உள்ளே காய வச்சாச்சு. அவ்வளோதான், புறப்படுவோம். இங்கேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் போகணும் லோடு ஏற்றுறதுக்காக. லோடு ஏற்றிக்கிட்டு எந்த ஊர் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே போக போக பார்ப்போம். ஒரே இடத்துல நின்று நின்று அதாங்க புறப்படுது வண்டி.
தண்ணி ஃபுல்லாகி கொட்டுது. பாத்ரூம்
பாத்ரூம் தண்ணி மெதுவாக தான் வருது. இங்கேருந்து எவ்வளோ? 20 கிலோமீட்டரா? 17. ரைட்டில் இழுத்துக்கணும். இந்த கம்பெனி ஒரு ரொம்பவும் ஸ்ட்ரிக்டான கம்பெனிங்க உண்மையாகவே. ரெண்டு கேன் தண்ணி கேன் எடுத்து வெளியே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை தூக்கி வெளியே வச்சுட்டோம். சமைக்கலாம்னு நினச்சோம், ஆனால் சமைக்க முடியல அங்கே. சரி உடனே ஃபோன் பண்ணி சொன்னதுனால அங்கிருந்து நம்ம வண்டி எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கம்பெனிக்கு வந்துட்டோம். கம்பெனிக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோமா எல்லாத்தையும்.
அதுக்கப்புறம் இந்த வாளியில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. வாளி லெஃப்ட் சைடு மாட்டி வச்சிருப்போம் இல்லையா வாளி, அந்த வாளியில் தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியோடு எடுத்து வெளியே வச்சிருங்க முதல்ல, அந்த வாளியும் எடுத்துகிட்டு போகக்கூடாது உள்ள அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி அதையும் கழட்டி வச்சுட்டு உள்ளே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. பசி வேறு எடுத்துக்கிச்சு. உள்ளே வந்து 2-3 மணி நேரம் ஆயிடுச்சு. என்னடா பண்ணுறது, பசி வேற, கடை வேறு ரொம்ப தூரத்தில் இருக்கேன்னு சொல்லி போய் செக்யூரிட்டி கிட்ட கேட்டேன். சாப்பாடு தானே உனக்கு, சாப்பாடுன்னு சொல்லியிருந்தேன்னா நான் சொல்லியிருப்பேன்ல ஐடியா. நேராக போய் இடமிஷன் பக்கத்தில் போய் கேட்டேன், நான் ஒரு டோக்கன் தருவாங்க, அந்த டோக்கன் வாங்கிட்டு போய் கேன்டீனில் கொடுத்தேன்னா இலவச சாப்பாடு எவ்வளோ நாள் சாப்பிட்டுக்க அப்படின்னாங்க. இது என்னடா அது, காசு வாங்காமல் சாப்பாடு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் வாங்கணும். ஒரு டோக்கன், ஆளுக்கு ஒரு டோக்கன் வாங்கினோம். டோக்கன் வாங்கிட்டு போய் கேன்டீனில் கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் சாப்பாடு சப்பாத்தி எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, ஃப்ரீ. கம்பெனியோடைய சம்மந்தப்பட்ட கேன்டீன் அது, ஃப்ரீ. பரவாயில்ல, அது வரைக்கும் சந்தோஷம், நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு வந்து வண்டியை ரிவேர்ஸ் விட்டு நிப்பாட்டிட்டோம். கிரேனில் தான் அந்த லோடு எடுத்து வைப்பாங்க. வைக்கட்டும், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, வைக்கட்டும், பார்ப்போம் எவ்வளோ நேரத்துக்கு லோடு ஏற்றி முடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. விடிய காலையில் 3 மணி ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றி முடிச்சிருக்கிறாங்க. விடிய காலையில் 3 மணிக்கு லோடு ஏற்றி இப்போது பில்லு இப்போ தருவாங்களா காலையில் தருவாங்களான்னு தெரியல. சரியான அந்த ஊசக்காற்று அடிக்குது, சில்லு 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 சில்லுன்னு. போய் அந்த காற்றுலேயே பாய் போடணும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த லோடு வந்து முன்ன பின்ன ஆடாமல் இருக்கிறதுக்காக பேக்கிங் அந்த கட்டை வந்து பீஸ் வந்து அது வைப்பாங்க. அதுக்கு அடி லெஃப்ட் அடினா லெஃப்ட் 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 லெஃப்ட். இப்போதான் ஏற்றி முடிஞ்சு தார்பாயெல்லாம் கட்டிக்கிட்டு வெளியே புறப்படுறோம். இன்னும் மெயின் கேட்டுக்கு போயிட்டு பில் வாங்கிட்டு தான் வெளியே போகணும். அதான் இவ்வளோ இப்போ விடிய காலையில் 4:30 மணி ஆகுது. நல்லா குளிர். எவ்வளோ பெரிய கம்பெனி. முன்னாடி யூட்டன் அடிக்கிறதுக்கு அரை கிலோமீட்டர் போகணும். இன்னும் நம்ம ஒரு 5 டன் லோடு ஏற்றணும். இப்போ ஏற்றுனதே கம்மி தான். லோடு ஏற்றிக்கிட்டு வெளியே வந்து ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி டீ குடித்தோம். இப்போ இந்த தார்பாயெல்லாம் மடிக்கணும் திருப்பி. காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 டன் லோடு ஏற்றணும் இல்லையா? ஏன்னா இப்போ 25 டன்னு தான் இருக்குது, ஒரு 5 டன் ஏற்றணும். அதனால் வந்து காலையில் தார்பாய் மடிச்சுட்டு பார்ப்போம். காலையிலலாம் இப்போ விடிஞ்சு போச்சு, இப்போ 4:30 மணி ஆகி போச்சு. நல்ல ஒரு வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் எங்கே லோடு சொல்கிறாங்களோ அங்கே போவோம், பார்ப்போம். காலையில் சரியாக இப்போது 7 மணி ஆகுது. தார்பாய் கட்டி கொண்டு வந்து பெட்ரோல் பங்கில் நிப்பாட்டணும். எப்படியும் வந்து மதியம் தான் அந்த மீதி இருக்கக்கூடிய டன்னேஜ் ஏற்ற முடியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்த லோடு ஏத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்த லோடுலாம் ஒன்றும் இல்லை, முதல்ல ஏற்றிட்டோம். 25 டன்னு ஏற்றியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 டன் ஏற்றணும். மொத்தம் 30 டன் நமக்கு பாசிங்கு. அது ஏற்றுறதுக்காக தான் போயிட்டு இருக்கிறேன். இன்னொரு கொஞ்சம் தூரம் தான் போய் லோடு ஏற்றிடலாம். இன்னைக்கு அங்கே போய் நின்னாதான் தெரியும் என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த டயர் மட்டும் மேலே ஒரு பேட்ச் ஒட்டினது போல் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து மெயின் லிஃப்ட் கட் ஆகி அந்த க்ரீஸ் அடிக்கக்கூடிய பின் இருக்குது இல்லையா, அந்த பின்னு போய் இந்த இடத்துல ரொம்ப ஆழமாக பட்டுச்சு. அதனால தான் அந்த இடத்துல அந்த பேட்ச் ஒட்டியும் அந்த இடம் ரொம்ப ஆழமாக இருக்குது. சுற்றியுமே ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கு. அந்த க்ரீஸ் அடிக்கிற பின்னில் போய் மெயின் லிஃப்ட் கட் ஆகி இது வந்து உள் பக்கமாக இருந்திருக்கு டயரு. நான் வரதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. இந்த கிரீஸ் அடிக்கிற நிப்பலில் போய் அடிச்சிருக்கு. அடிச்சதுன்னு என்ன ஆகி போச்சு, ஃபுல் முழுசாமே ஒரு ரவுண்டு அடிச்சிருச்சுங்க. அது போதும், அவ்வளோதான். அதே 1,300 இருக்குது. இன்னைக்கும் சிக்கன் தான். 1,300. எப்பவுமே பார்த்தீங்கன்னா முழுசாக ஒரு கோழி வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ 300 கிராம் வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம பக்கத்து வண்டி தெரிஞ்சவங்களாம் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க நாம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அண்ணன் தான் சமைச்சிட்டு இருக்காரு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ அடுத்து போய் லோடு ஏற்றணும். ஃபோன் பண்ணி லொக்கேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம்னா லோடு ஏற்ற ஆரம்பிப்பாங்க. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.